Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூறு ஆண்டுகளுக்கு பின் ஹோலி அன்று நிகழும் சந்திர கிரகணம் இந்த மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வாகும். சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது பூமியின் நிழல் சந்திரன் மேல் படும்போது ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் ஒரு ஆண்டில் இரண்டு முறை நிகழும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி நிகழ்கிறது. இந்த நாளில்தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது நூறு ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. இதனால் இந்த சந்திர கிரகணம் சற்று முக்கியமானதாகவே கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி சந்திர கிரகணத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். ஆனால் ஹோலி நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கும். இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகமானது நற்பலன்களை தரும். குறிப்பாக வருமானம் அதிகரிக்கும். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை பெறலாம். பங்கு சந்தையில் முதலீடுகளை செய்தால் அல்லது ஏற்கனவே செய்திருந்தால் நல்ல லாபத்தை பெறக்கூடும். தொழில் ரீதியாக சில நல்ல செய்திகளை பெறக்கூடும். மேலும் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். சமூகத்தில் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது அற்புதமான பலன்களை தரும். அதுவும் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத பணத்தை பெறுவார்கள். தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். ஆளுமையிலும் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் தங்களின் சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்டுக்களையும் பெறுவார்கள். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்க வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமாக இந்த கிரகணத்தால் உங்களுடைய பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது நல்ல பொருள் இன்பங்களை தருவதாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். கூட்டு வணிகம் செய்பவர்கள் நல்ல நிதி நன்மைகளை பெறுவார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணம் நல்ல நிதி நன்மைகளை வழங்குவதாகவே இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இருப்பதால் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.